அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து அடுத்தடுத்து முக்கியமான அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் 71. இது என்றைக்கு நடந்தது அப்படின்னா 6/4/2025, ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி 2025இல் நோட்டிஃபிகேஷன் 71. அதற்கான ஸ்கில் டெஸ்ட்டுக்கான ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. Download the hall ticket for the skill test held on 1/2/2026. அதாவது என்னென்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி இந்த post of personal assistant to the honourable judges, private secretary to the registrar general, personal assistant to the registrars, personal clerk to the deputy registrars. இதுக்கான ஒரு ஹால் டிக்கெட் ஸ்கில் டெஸ்ட்டுக்காக வெளிவந்தது. இது நோட்டிஃபிகேஷன் 71 எப்போ வெளிவந்ததுன்னா 6/4/2025 நடைபெற்ற அந்த தேர்வின் அடிப்படையில் அடுத்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு உங்களை கூப்பிட்ருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட் எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/2/2026, கரெக்டாக பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி. என்னென்ன போஸ்டிங்ஸ் அப்படின்னா PA personal assistant to the honourable judges, அடுத்து private secretary to the registrar general, personal assistant to the registrars, personal clerk deputy registrars. இதுக்கான காலி பணியிடங்களுக்கான அந்த ஸ்கில் டெஸ்ட் நடக்க போகுது. இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்த மாணவர்கள் அதற்கான செலக்டட் லிஸ்ட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது எது அப்படின்னா, உங்களுடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாட்கள் இன்னும் குறைவாக தான் இருக்குது. ஸ்கில் டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிக்கோங்க. அடுத்து அந்த ஸ்கில் டெஸ்ட் எங்கே நடக்க போகுது, எத்தனை கேண்டிடேட் அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்கன்றதான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. ஓகேங்களா? இந்த list of the short list candidate in the common written examination for the post of personal assistant to the honourable judges, private secretary to the registrar general, personal assistant to the registrars, personal clerk to the deputy registrars. அதாவது என்னென்னா, ரிட்டனில் யார் யார் பாஸ் ஆகி ஸ்கில் டெஸ்ட்டுக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி 2026 அன்று நேர்காணலுக்கு செல்ல போகிறாங்களோ அவங்களோட ஷார்ட்டல் லிஸ்ட் இப்போ கொடுத்துருக்காங்க. இது எப்போ வெளி வந்ததுன்னா நேற்று ஜனவரி 9ஆம் தேதி. இதான் அதில் கொடுத்துருக்க டீட்டெயில்டு. ஓகேங்களா? நீங்கள் இதற்கான ரிசல்ட்டை பார்க்கணும் அப்படின்னா டவுன்லோட் your hall ticket அப்படின்னு, download the hall ticket for the skill test to be held on 01/2026, 02, அதாவது பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி 2026 அன்று சென்னையில் நடக்கக்கூடிய அந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு யார் யார் செலக்ட்டு, அவங்க எவ்வளோ மார்க்கு, அவங்களுக்கான ஹால் டிக்கெட் என்னன்றதான் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அவங்களுக்கான ஹால் டிக்கெட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, how to get a hall ticket அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய registers number, first register number, date of birth கொடுத்து என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த ஹால் டிக்கெட் ரெடி ஆயிரும். அந்த ஹால் டிக்கெட் நீங்கள் எடுத்துக்கிட்டு ஸ்கில் டெஸ்ட்டுக்கு 1ஆம் தேதி பிப்ரவரி மாதம் நீங்கள் செல்லலாம். இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் 71. எப்போ இந்த எக்ஸாம்ஸ் நடந்துச்சு அப்படின்னா 6/4/2025 அன்று. யார் யார் எத்தனை கேண்டிடேட் செலக்ட்ன்றதை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். மொத்தம் 103 நபர்களை அவங்க கூப்பிட்ருக்காங்க ஸ்கில் டெஸ்ட்டுக்கு. மொத்தம் 103 நபர்களை ஸ்கில் டெஸ்ட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. All the above candidate are restricted to download their hall ticket from the website recruitment portal of Madras High Court. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த 103 நபர்களும் தங்களுக்கான அழைப்பாணை கடிதம் அல்லது ஸ்கில் டெஸ்ட்டுக்கான ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்வர் வேகமாக ஸ்லோவாயிரும். ஸோ இந்த 103 நபர்களை என்ன செஞ்சுக்கோங்க, ரிட்டன் எக்ஸாமை நல்லபடியாக முடித்து ஸ்கில் டெஸ்ட்டுக்கு போயிட்டீங்க. இதற்காக உங்களுக்கு நம்ம சேனலோட சார்பாக வாழ்த்துக்கள். தொடர்ந்து இந்த ஸ்கில் டெஸ்ட் எங்கே நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்கில் டெஸ்ட் எங்கே நடக்க போகுது அப்படின்னா Tamil Nadu State Legal Service Authority, gate number 6, North Fort Street, Madras High Court building campus, Chennai 600104. Sorry, 600104. அப்போ இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் போயிருங்க, சென்னை ஹைகோர்ட்டுக்கு போயிருங்க. என்றைக்கு அப்படின்னா பிப்ரவரி 2ஆம் தேதி. ஓகேங்களா? இதே டைமிங் வந்து ரிப்போர்ட்டிங் டைமிங் காலை 7:45 கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் பேஜுக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபஸ்ட் பேஜுக்கோட டைமிங் வந்து ரிப்போர்ட்டிங் டைமிங் 7:45, காலை 7:45 ஏஎம்மில் கொடுத்துருக்காங்க. இந்த கேண்டிடேட்ஸ் எல்லாமே ஸ்கில் டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிக்கோங்க. நமக்கு நாட்கள் இன்னும் குறைவாக தான் இருக்குது. தொடர்ந்து இதுக்கான நம்ம வீடியோ கொடுத்துட்டே இருப்போம். நன்றி.